அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai Dhana's kitchen and garden vlog channel. நான் எப்போவுமே வீட்டில் வந்துங்க பூந்தி லட்டு அதிகமாக செய்வேன். அதாவது ஏதாவது ஒரு விசேஷம் எங்காவது கொண்டு போகணும் அப்படின்னா உடனே பூந்தி லட்டு சீக்கிரமாக போட்டுருவேங்க. இந்த தடவை எப்போவுமே பூந்தி லட்டே செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்சுக்காக நம்ம தேங்காய் பருப்பி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி தேங்காய் பருப்பி செய்ய போகிறோங்க. அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் எப்படி ஈஸியாக செய்கிறேன் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் எவ்வளோ தேங்காய் எடுத்தேன், அது எப்படி பருப்பி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சியாக பாருங்கள். தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு நான் ரெண்டு தேங்காய் எடுத்தேங்க. ரெண்டு தேங்காயை உடச்சி இந்த மாதிரி நான் வந்து துருவிக்கிறேங்க. இது எதுக்காக துருவுறேன்னா, அந்த மேலே வெள்ளை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெள்ளையாக இருக்கிற தேங்காய் துருவல் மட்டும்தான் பருப்பிக்கு நல்லாயிருக்கும். அப்போ நம்ம பருப்பி செய்யும்போது நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வருங்க. நம்ம கடைசி வரைக்கும் துருவிட்டோம்னா அது வந்து ப்ரௌன் கலராக கலர் மாறி போயிடும். அதனால் பாருங்கள், நான் இது எல்லாமே கீழே பாருங்கள் அந்த ஓடோடு இருக்கிற தேங்காயெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டேன். மீதி எல்லாத்தையுமே பாருங்கள் நல்லா துருவி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ நான் மரத்தில் துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையுமே ஒரு பேசினில் போட்டு வச்சுக்கிறேங்க. அடுத்தது தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு நம்ம இப்போ பாகு காய்ச்சணும். அதுக்காக நான் இப்போ இந்த மாதிரி பித்தால வானா சட்டி இருக்குன்னு அது ஒன்று எடுத்துட்டேங்க. அதில் நான் வந்து ரெண்டு தேங்காய்க்கு ரெண்டரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிறேங்க. சரிங்களா? பாருங்கள், முதல்ல ஒரு டம்ளர் போட்டேன். இப்போ இது ஒரு டம்ளர், இது கூட இன்னொரு அரை டம்ளர் போட்டுக்கலாம். ரெண்டு தேங்காய் துருவி எடுத்ததுக்கு நான் ரெண்டரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிறேங்க. இந்த சர்க்கரைக்கு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் வைக்கணும். சரிங்களா? இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு நம்ம இந்த சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்காக இதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா இதை கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. அந்த சட்டுகம் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே விட்டால் கீழே வந்து சர்க்கரை அப்படியே அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்ச நேரம் கலக்கி விட்டோன்னே பாருங்கள், இப்போ சர்க்கரை அப்படியே கரைஞ்சிட்டு வருது. இதுக்கு வந்து கம்பி பதம் அந்த மாதிரி எந்த பாகு பதமெல்லாம் வேண்டியது இல்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம கையில் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் போதுங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாங்க. இப்போ பாகு வந்து அப்படியே கெட்டி ஆகிட்டு வந்துட்டுருக்குது. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியான தெரியுது. இப்போ கையில் நம்ம பாகை தொட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்ச தேங்காயை அப்படியே ஒரு கையில் போட்டுட்டு ஒரு கையில் கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. நம்ம குட்டாக போடக்கூடாது. நம்ம ஒரு கையில் போட்டுட்டு ஒரு கையில் அப்படியே அதை பாகு கிளறிட்டே இருக்கணும். இந்த தேங்காயும் பாகும் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க.
இதுக்கு வந்து நான் இப்போ தேங்காய் வந்து நான் மிக்சியில் போடாமல் அப்படியே கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பருப்பருன்னு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேங்காய் துருவணும் இல்லைங்களா, அதை வந்து லேசாக மிக்சியில் போட்டு ஒவ்வொரு வைப் பண்ணிக்கலாங்க. ஒரு சுற்று சுற்று விடும்போது அது வந்து கொஞ்சம் நைஸ் ஆகிக்கும். அப்போ அது இன்னுமே நல்லா இருக்கும். நான் வந்து துருவுனதே கொஞ்சம் ரொம்ப லேசாக இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ அப்படியே போட்டுட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், எல்லா தேங்காயுமே பாகுக்குள்ளே போட்டாச்சு. இதையும் நல்லா கிண்டிகிட்டே தான் இருக்கணுங்க. நம்ம சர்க்கரை போட்டும் கிண்டிகிட்டே இருந்தோம். இப்போ தேங்காயெல்லாம் போட்டுட்டுமே கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கிளற கிளற நடுவில் பக்கத்தில் ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு அது நல்லா இந்த பிளேட்டில் சுற்றி வர தொடச்சி விட்டுக்கலாம். நம்ம பாகுக்குள்ளே தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிளறி விட்டு அது பாருங்க நல்லா சுண்டி வந்துகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இந்த பிளேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா இது நல்லா சுண்டி அந்த திரண்டு வரும்போது நம்ம எடுத்து டக்குன்னு ஊற்றிக்கணும். அதனால் நம்ம இதெல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வர வர நம்ம ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் விட்டாலும் கூட அடி பிடிச்சிக்கும். அதனால் கிளறிட்டே இருக்க இருக்க அந்த பாகு சுண்ட சுண்ட இந்த தேங்காய் நல்லா கொதித்து கொதித்து பாருங்கள், அப்படியே தேங்காய் அப்படியே மேலே வரும். உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க இது கிளறி முடிக்கிறதுக்கு. அவ்வளோ சீக்கிரமாக ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாமே கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நல்லா அந்த சட்டுக்கத்தில் எடுத்து விட்டுறலாங்க. எடுத்து விட்டுட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் மட்டும்தான் தெரியுது. பாகு எல்லாமே அந்த தேங்காய் இழுத்துடுச்சு. இப்போ அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். இது வந்து கடைசியில் நான் அது சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வரும். இப்போ கொஞ்சமாக நம்ம பலகார சோடா போட்டுக்கலாங்க. அப்போ கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக லேசாக பலகார சோடா இப்போ ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்து ஊற்றுற பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம இப்போ அந்த பிளேட்டில் சாய்க்கும் போது அது தானாக வந்துருங்க. நம்ம அந்த பித்தளை பாத்திரத்தில் கிண்டணும் பார்த்தீங்களா, அதில் ஒட்டாமல் முழுசுமே இந்த பிளேட்டுக்கு மாறிடும். இப்போ நம்ம கொட்டி நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம டக்குன்னு எடுத்து கொட்டிடணும். கொஞ்சம் விட்டால் கூட செவந்து போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த பர்பியோட கலரே மாறி போயிருங்க. இப்போ நம்ம உடனே எடுத்து கொட்டுனதுனால கலர் வந்து அப்படியே வெள்ளையாகவே இருக்குது. அந்த சூட்லேயே நம்ம வந்து நல்லா அதை தேய்ச்சி விட்டுடலாம். அந் அந்த பிளேட்டோட லெவலுக்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ சட்டுத்து மேலே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டுட்டு நல்லா அதை தேய்ச்சி விடும்போது சட்டுக்கத்துலேயும் ஒட்டாமல் அப்படியே அது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். அப்போ நமக்கு அறுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த சூட்லேயே இது எல்லாமே நம்ம பண்ணிடுறோம். கொஞ்சம் ஆறுச்சுன்னா கூட நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நல்லா அமுத்தி விட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே சூடு ஆறுறதுக்காக விட்டுடலாம். ரொம்ப சூடு ஆறுனா நம்ம அதை கட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் சூடு ஆறும்போது ஆறி வர வர நம்ம வந்து ஷேப் போட்டுக்கலாம். இன்னும் பாருங்கள், பிளேட் சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதுவே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது அறுக்கிறதுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணாமல் விட்டால் அப்புறம் கட் பண்ணவே முடியாதுங்க, அது கெட்டி ஆயிரும். அதனால் நம்ம வேகமாக நம்ம கோடு போட்டுட்டு வந்துடுறேன். பூந்தி லட்டு செய்கிறதும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேங்க. நீங்கள் பார்க்கணுங்கிறவங்க என்னோடய சேனலில் போய் பூந்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குதுங்க இது எல்லாமே கட் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு சைடு கோடு போட்டாச்சுங்க. இனி டைமண்ட் ஷேப் கொண்டு வர்றதுக்காக இப்போ கிராஸாக இன்னொரு பக்கம் கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து டைமண்ட் ஷேப்பில் வர்றதுக்காக நான் இப்போ எல்லா பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்திங்களா, ஃபுல்லாக கோடு போட்டாச்சு. இது டைமண்ட் ஷேப் இப்போவே தெரியுது பாருங்கள். அதுக்குள்ளே இங்கே ஒருத்தர் டேஸ்ட் பார்க்க வந்துட்டார். ஈஸியாக வருது, அதனால் எடுத்து பார்த்துட்டாரு.
ம் அவருக்கு மறுபடியும் ஒருத்தர் டேஸ்ட் பார்க்குறாங்க. ஏன் எப்படி இருக்குங்க?
கேட்ட கேள்விக்கு ஆக்ஷன்லேயே பதில் சொல்லிட்டாங்க. சூப்பராக இருக்குதுன்னு போயிட்டாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி செஞ்ச ஸ்வீட்டு கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஈஸியாக வருது பாருங்கள். அப்படியே பாலம் பாலமாக வருது. இன்னும் நல்லா சூடாகவே இருக்குது. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது நம்ம பிரித்து எடுத்துட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக எடுத்துட்டோம். இப்போ அப்படி பாருங்கள், அப்படியே கத்தியை உள்ளே விட்டால் அப்படியே ரொம்ப ஈஸியாக வருது. இப்போ எடுத்து நம்ம அப்படியே பிரித்து பிரித்து வச்சிடலாங்க. அப்படி பாருங்கள், கையில் உட அப்படியே இது கொஞ்சம் உடைச்சா கூட ஈஸியாக பிரிஞ்சு வந்துடுது. இப்போ நல்லா இருக்கிற பீஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் உதிரி ஆயிருக்குது, ஆனாலும் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நல்லா நீட்டாக வந்திருக்குது. இப்போ இது எல்லாமே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், டைமண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்திருக்குதுங்க. உதிரியாக இருந்தாலுமே அதை கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்ல பீஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சு ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது. ரெண்டு தேங்காய்க்கு எவ்வளோ பர்பி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் ஒன்று ரெண்டு செஞ்சு பழகிட்டால் நம்ம எங்காவது போகும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் முக்கால்வாசி நான் செஞ்சு தான் எடுத்துக்குவேன், அதிகமாக கடையில் வாங்க மாட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்காய் பர்பி நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.